The Capital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். அமெரிக்க அதிபர் டிரம்ப், பிரதமர் நரேந்திர மோடி இந்த இரண்டு தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பு தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. அதிலும் அதானி குறித்த கேள்விக்கு பிரதமர் நரேந்திர மோடியுடைய முகம் மாறினது. அமெரிக்க அதிபர் டிரம்ப் பிரதமர் நரேந்திர மோடியை பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்தியாவுடைய வரி விதிப்பு அநியாயமா இருக்குன்னு சொன்னது, இதெல்லாம் பெரும் விவாத பொருளா மாறி இருக்கக்கூடிய சூழல்ல இது குறித்து தான் இன்னைக்கு விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அமெரிக்க அதிபரா இரண்டாவது முறையா டிரம்ப் பதவியேற்றதுக்கு அப்புறமா சந்திக்கக்கூடிய நான்காவது உலக தலைவர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. ஒரு அமெரிக்க அதிபர் பதவியேற்ற ஒரு மாதத்துக்குள்ள சந்திக்கக்கூடிய முதல் இந்திய பிரதமராகவும் நரேந்திர மோடி தான் இருக்கிறாரு. இதுல இருந்தே இந்த இரண்டு தலைவர்களுக்கு இடையிலான நல்லுறவு எந்த வகையில இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. வாஷிங்டன் டிசிக்கு போன பிரதமர் நரேந்திர மோடி அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர்களுக்கான விருந்தினர் மாளிகையில தான் தங்கி இருந்தாரு. அங்க எலான் மஸ்க் அவர்களை சந்திச்சிருந்தாரு. இதுல எலான் மஸ்குடைய ஸ்டார்லிங்க் கம்பெனி, அதே மாதிரி டெஸ்லா கம்பெனி போன்ற கம்பெனிகள் எல்லாம் இந்தியாவில் அதிக அளவுல முதலீடு செய்யறது சம்பந்தமான விரிவான விஷயங்கள் பேசப்பட்டதா சொல்லப்படுது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, எலான் மஸ்குடைய குழந்தைகளுக்கு இந்தியாவுடைய புனைக்கதைகளான விக்ரமாதித்யன் கதைகள், பஞ்சதந்திர கதைகள் மாதிரியான கதை தொகுப்புகளை பரிசா வழங்கி இருக்கிறாரு. அதுக்கப்புறமா விவேக் ராமசாமி மாதிரியான அமெரிக்காவுடைய முக்கிய தொழிலதிபர்களையும் அவர் சந்திச்சிருக்கிறாரு. அரசியல் தலைவர்கள் சிலரையும் அவர் சந்திச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் பிப்ரவரி 14ஆம் தேதி இரவு 2:30 மணி, நான் சொல்றது இந்திய நேரம், அந்த நேரத்துல தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் மோடி இடையிலான சந்திப்பு நடந்தது. கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் இந்த சந்திப்பு நடந்த நிலையில வர்த்தகம், தொழில்துறை, எரிசக்தி, விண்வெளித்துறைன்னு பல முக்கியமான துறைகள் குறித்து இந்த இரண்டு தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. இதுல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஸ்பேஸ் சயின்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய விண்வெளி அறிவியல்ல அதிக அளவுல கவனம் செலுத்திட்டு வராங்க. விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பக்கூடிய ககன்யான் திட்டங்களை மிக தீவிரமா செயல்படுத்திட்டு வரக்கூடிய சூழல்ல விண்வெளி சுற்றுலான்னு சொல்லப்படக்கூடிய ஸ்பேஸ் டூரிசத்தையும் இந்தியா மிக முக்கியமான ஒரு திட்டமா கையில வச்சிருக்கிறாங்க. இது சம்பந்தமா அமெரிக்க அதிபரோட பேசியிருக்கிறாங்க. அடுத்தது கல்வித்துறை சார்ந்த விஷயம். இந்திய மாணவர்கள் கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் அமெரிக்காவில படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க மூலியமா அந்த நாட்டுக்கு ஒவ்வொரு வருடமும் 8 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு வருமானம் அப்படின்றது போய் சேருது. அதனால இந்திய மாணவர்கள் அமெரிக்காவுக்கு சுலபமா போயிட்டு வர்றதுக்கான விசா நடைமுறைகள்ல தளர்வு ஏற்படுத்துறது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு உலக புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்கள் இந்தியாவுல வந்து அவங்களுடைய கிளைகளை அமைக்கிறது மாதிரியான விஷயங்களை இரண்டு தலைவர்களும் பேசியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் விட எல்லாருமே உற்று நோக்கிய விஷயம் டாரிஃப்னு சொல்லப்படக்கூடிய வரி விதிப்பு சம்பந்தமான விஷயம், அதே மாதிரி தொழில்துறை சம்பந்தமான விஷயம். அமெரிக்க அதிபரா ட்ரம்ப் இருக்கலாம், அவர் அரசியல்வாதியா இருக்கலாம், ஆனா அவர் அடிப்படையில ஒரு பிசினஸ்மேன். அவர் எப்பவுமே ஒரு அரசியல் தலைவராகவும் அமெரிக்க அதிபராகவும் இருந்தாலும் கூட பிசினஸ் மேனா தான் அவர் அந்த அணுகுமுறையில இருக்கிறார் அப்படின்றதுதான் எல்லாரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் ட்ரம்ப் அவர்கள் ஒரு அதிர்ச்சியான ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தாரு. எந்த நாடா வேணாலும் இருக்கட்டும், அந்த நாடு எங்களுக்கு எதிரி நாடாகவோ இல்ல நட்பு நாடாகவோ யாரா இருந்தாலும் அவங்க எங்களுக்கு எவ்வளவு வரி விதிக்கிறாங்களோ அதுக்கு சமமா நாங்களும் அவங்களுக்கு வரி விதிப்போம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருந்தாரு. இது இந்தியாவுக்கு தான் மிக பாதகமான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த 2021 2024ஆம் ஆண்டு வரையிலான இந்த இடைப்பட்ட காலத்துல அமெரிக்கா தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியா இருந்திருக்கிறாங்க. நடப்பு நிதியாண்டுல ஏப்ரல் மாசத்துல இருந்து நவம்பர் மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 8 மாசத்துல இருதரப்பு வர்த்தகத்தோட மதிப்பு 7.18 லட்சம் கோடி ரூபாய். இதுல அமெரிக்காவுக்கு இந்தியாவுடைய ஏற்றுமதி 4.60 லட்சம் கோடி ரூபாய், இறக்குமதி 2.58 லட்சம் கோடி ரூபாய். அதாவது இறக்குமதி செஞ்சதை விட ஏற்றுமதி செஞ்ச அளவு 2 மடங்கு அதிகம் அப்படின்றத பார்க்க வேண்டியதா இருக்கு. இந்த கேப், இந்த இடைவெளியை தான் குறைக்கணும், இல்ல இல்லாம செய்யணும்னு ட்ரம்ப் நினைக்கிறாரு. அதுக்காக இந்தியாவில இருந்து இறக்குமதி எந்த அளவுக்கு செய்யப்படுதோ அந்த அளவுக்கு தான் நாங்க ஏற்றுமதி அனுமதிப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாரு. இது இந்தியாவுக்கு ஒரு சில வகைகள்ல சாதகமாகவும் பல வகைகள்ல பாதகமாகவும் இருக்கிறதா பொருளாதார வல்லுநர்கள் சுட்டி காட்டுறாங்க. குறிப்பா இந்தியாவுடைய இப்ப இருக்கக்கூடிய அரசின்படி மேக் இன் இந்தியா திட்டத்தை ரொம்ப பிரதானமா முன்வைக்கிறாங்க. அதாவது இந்தியாவிலேயே நிறைய தயாரிப்புகளை செஞ்சு அதை அதிக அளவுல ஏற்றுமதி செய்யணும், எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுதான் இந்த மேக் இன் இந்தியா திட்டத்துடைய அடிநாதமா இருக்கு. இதுல மிக முக்கியமான ஏற்றுமதி நாடுகள்ல ஒன்னா அமெரிக்கா இருக்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ ட்ரம்ப் சொல்றது படி அங்க இருந்து இறக்குமதியும் இங்கிருந்து ஏற்றுமதியும் சமமாகணும்னு சொல்றாரு. இது 2 மடங்க சரிசமமாக்கக்கூடியது. அதாவது இந்தியா செய்யக்கூடிய வர்த்தகத்துல இரண்டு பங்கை குறைக்கணும், 2 மடங்கை குறைக்கணும் அப்படின்ற பொருளும் கொள்ளலாம். ஏற்கனவே மேக் இன் இந்தியா திட்டத்தின் மூலமா நாம வகுத்து வச்சிருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் இதனால கொலாப்ஸ் ஆகலாம் அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இன்னொன்னு, அமெரிக்காவிலிருந்து அதிக அளவுல பொருட்கள் இங்க இறக்குமதி செய்யும் பொழுது உள்ளூர் உற்பத்தியும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. இதைத்தான் ட்ரம்ப் அவர்கள் தெளிவா சுட்டி காட்டி இருக்கிறாரு. இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான ஏற்றுமதி இறக்குமதியில நிலவக்கூடிய இந்த சமத்தன்மை இல்லாத சூழல் அமெரிக்காவில வேலை வாய்ப்புகளை கடுமையா பாதிக்குது, எங்க உள்ளூர் உற்பத்தியை கடுமையா பாதிக்குது அப்படின்னு. இப்போ இந்த விகிதம் சரிசமமாக்கும் பொழுது அதுக்கான பாதிப்பு இந்தியாவுக்கு சற்று அதிகமா இருக்கும்னு பொருளாதார வல்லுநர்கள் சுட்டிக்காட்டுறதை நம்மளால பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம வரும் 2030ஆம் ஆண்டுக்குள்ள இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக உறவு 500 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு உயர்த்தப்படணும் அப்படின்ற ஒரு இலக்கையும் ட்ரம்ப் அவர்கள் நிர்ணயிச்சிருக்கிறாரு. ஏற்கனவே நம்ம பல உலக நாடுகள் கூட வர்த்தகம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய அளவுல இந்த 500 பில்லியன் அமெரிக்க டாலர் அப்படின்ற இந்த இலக்கு சற்று கூடுதலானது அப்படின்ற மாதிரியான இன்னொரு தரப்பு பார்வையும் முன்வைக்கப்படுது. இன்னொரு செக்கும் ட்ரம்ப் வச்சிருக்கிறாரு. அதுதான் இந்த எரிபொருள், பெட்ரோல் டீசல் மாதிரியான எரிபொருட்களை இந்தியா அதிகம் வாங்கக்கூடிய நாடுகள்ல முதலிடத்துல அமெரிக்காவை கொண்டு வரணும் அப்படின்ற இலக்கை நாங்க நிர்ணயிச்சிருக்கிறோம் அப்படின்ற விஷயம். இப்போ யுக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் ஏற்பட்டு ஐரோப்பியா முழுவதும் இந்த எரிபொருளுக்கான விலையேற்றத்துல கடுமையான சீரின்மை நிலவினாலும் கூட இந்தியாவில் அதோடைய பாதிப்பு பெரிய அளவுல இல்லாம இருந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் ரஷ்யாவிலிருந்து இந்த எரிபொருட்களை நம்ம அதிக அளவுல இறக்குமதி செஞ்சது. சரியா அதே நேரத்துல கடுமையான நெகோசியேஷனை மெயின்டைன் பண்ணி இந்த விலையை கட்டுக்குள்ள வச்சிருக்கக்கூடிய ஒரு யுக்தியும் நம்ம பயன்படுத்தியிருந்தோம். ஆனா ட்ரம்ப் அவர்கள் ஏற்கனவே வரி விதிப்பு விவகாரத்துல ரொம்ப கடுமையா இருக்கக்கூடிய சூழல்ல இந்த எரிபொருள் சார்ந்த விவகாரங்கள்ல அவர் எந்த அளவுக்கு தாராளமயமா இருப்பாரு, தாராள மனசோட நடந்துக்குவாரு அப்படின்றதெல்லாம் கேள்விக்குறியான விஷயமா தான் பார்க்கப்படுது. இந்த வர்த்தக உயர்வுடைய ஒரு அடிப்படையான விஷயமா தான் பாதுகாப்புத்துறை சம்பந்தமான சில முக்கியமான ஒப்பந்தங்கள் இரண்டு நாடுகளுக்கு இடையில கையொப்பமாயிருக்கு. அதுல குறிப்பிடத்தக்கதுதான் F-35 ரக போர் விமானங்களை இந்தியாவுக்கு வழங்குறதுக்கு அமெரிக்கா ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது எப்ப வரும், அதுக்கான தொகை எவ்வளவு அப்படின்றதெல்லாம் இனி வரக்கூடிய நாட்கள்ல தான் உறுதியாகும். ஆனா இது இந்த நேரத்துல ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏற்கனவே வங்கதேசத்துக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவு ஷேக் ஹசீனாவுடைய அரசு கவிழ்ந்ததுக்கு அப்புறமா சற்று மாறி இருக்கிறத பார்க்க முடியுது. சீனா எப்பவுமே இந்தியாவுடன் நட்பு பாராட்டக்கூடிய நாடா இருந்தது இல்லை அப்படின்றதும் வெளிப்படை. பாகிஸ்தான் பத்தி சொல்லவே வேண்டாம். இலங்கையில இப்ப ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுக்கு அப்புறமான சுமூக சூழல் எந்த அளவுக்கு நிலவுது அப்படின்றதையும் சற்று உற்று நோக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தெற்காசிய பிராந்தியத்துல இந்தியா ராணுவ கட்டமைப்புல மேலும் வலுவுடன் இருக்கிறதுக்கு அமெரிக்காவுடைய இந்த உதவி மிக முக்கிய தேவையா இருக்கிறத நம்ம உணர முடியுது. ஆனா அதுக்காக வர்த்தக ரீதியில அமெரிக்கா சொல்லக்கூடிய நிபந்தனைகள் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு சூட்டபிளா இருக்கும் அப்படின்றது எல்லாமே வரக்கூடிய நாட்கள்ல நம்ம தீவிரமா அலசி ஆராய வேண்டியதா இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல ஹைலைட்டான இன்னும் சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதுதான் அதானி குறித்த கேள்வி. பத்திரிகையாளர் சந்திப்பு இரண்டு தலைவர்களும் சேர்ந்து நடத்துறாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கிறதுக்கு முன்னாடியே ட்ரம்ப் அவர்கள் பத்திரிகையாளர்கள்ட்ட மோடி அவர்களை இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது இவருடைய மிக நெருங்கிய நண்பர், இந்தியாவுக்கான மிக முக்கியமான தலைவர், இந்தியாவுடைய வளர்ச்சியில இவருடைய பங்கு மிக பிரதானமா இருக்குது, இவர் கடுமையான நெகோசியேட்டர், அதாவது பேரம் பேசி அடிச்சு பேசுறதுல ரொம்பவும் திறமையானவர் அப்படின்ற மாதிரியான புகழாரங்களை சொன்னாரு ட்ரம்ப். அது மட்டும் இல்லாம ட்ரம்ப் அவர்கள் எழுதிய புத்தகத்துல Mister Prime Minister you are great அப்படின்ற கையொப்பமிட்ட புத்தகத்தை பரிசளிச்சிருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், ஹவுடி மோடி நிகழ்ச்சியும் நமஸ்தே ட்ரம்ப் நிகழ்ச்சியும் தான் இந்த இரண்டு தலைவர்களுக்கு இடையிலான பரஸ்பர நட்புறவை உலகம் முழுவதுமே பெரிய அளவுல பரவலா காட்டுச்சு. அது சம்பந்தமான புகைப்படங்கள் அந்த புத்தகத்துல இடம்பெற்றிருக்கு. இப்படி வெளிப்படையா பிரதமர் நரேந்திர மோடியை பத்திரிகையாளர் சந்திப்பு தொடங்குறதுக்கு முன்னாடியே ட்ரம்ப் அவர்கள் பாராட்டி பேசினாரு. ஆனா அப்படி பாராட்டி பேசினதுக்கு அப்புறமா எதிர்கொண்ட கேள்விகள்ல தான் பிரதமர் நரேந்திர மோடியை பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்தியாவுடைய வரி விதிப்பு ரொம்ப மோசமா இருக்கு, ரொம்ப அதிகமா இருக்கு, அவங்க எங்களுக்கு அதிக அளவுல வரியை விதிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை அவரு நேரடியாவே முன் வச்சாரு. இதுல ஹைலைட்டான இன்னொரு விஷயம், இந்த செய்தியாளர் சந்திப்புல தான் அதானி பத்தின முறைகேடுகள் பத்தி பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினாங்க. அப்ப சட்டுன்னு பிரதமர் நரேந்திர மோடியுடைய முகம் மாறினதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம இது பர்சனல், இது தனிப்பட்ட விஷயம். இரண்டு உலக தலைவர்கள் சந்திச்சுக்கும் பொழுது இந்த மாதிரி தனிப்பட்ட நபர்கள் சார்ந்த விஷயங்களை நாங்க விவாதிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான பதிலை தான் சொன்னாரு. அந்த பதில் இப்போ இந்தியாவுல மிகப்பெரிய அரசியல் விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. மக்களவை எதிர்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய ராகுல் காந்தி இந்தியாவுல அதானி பத்தி கேட்டா பிரதமர் நரேந்திர மோடி அமைதியான முறையில போயிடுறாரு. வெளிநாடுகளுக்கு போய் கேட்டா அது பர்சனல் அப்படின்னு கை நழுவிடுறாரு. மொத்தத்துல அதானியை பாதுகாக்கக்கூடிய வேலைகள்ல பிரதமர் நரேந்திர மோடி மிக தீவிரமா இருக்கிறாரு. இந்தியா மட்டுமல்ல, சர்வதேச நாடுகள்லயும் அவர் அதைத்தான் செய்யறாருன்னு கடுமையா விமர்சிச்சிருக்கிறாரு. அதே மாதிரி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிரான தங்களது கண்டன கணைகளை வீசிக்கிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னொரு அம்சம், இந்த இரண்டு தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்புல இன்னொரு மிக முக்கியமான எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் illegal immigrant. ஏற்கனவே இந்த illegal immigrants எப்படி இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு போறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை நம்ம Capital சேனல்லையே தனியா ஒரு வீடியோவா போட்டிருக்கிறோம். அதோட கிளிக் நாங்க கீழே கொடுக்கிறோம், அதை போய் பாருங்க. இந்த illegal immigrants பத்தின விஷயங்கள் பேசப்பட்டதா அப்படின்னு கேட்ட பொழுது, illegal immigrants விஷயம் நிச்சயமா தடுக்கப்பட வேண்டும், அப்பாவிகள் நிறைய பேர் இந்த டிராப்ல சிக்கிக்கிறாங்க, அதை நாங்க தடுக்கணும், லீகலா வரக்கூடிய அத்தனை பேரையுமே அமெரிக்கா ஏத்துக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இல்லீகல் இமிகிரன்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்களும் அதுக்கு எதிரானவங்க தான் அப்படின்ற மாதிரியான கருத்தை தான் பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தி இருக்கிறாரு. இந்த இரண்டு தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்புல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் ஒரே வீடியோல நம்மளால பார்க்க முடியாது. ஆனா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடைய நிலைப்பாடு எந்த வகையில இருக்கு அப்படின்றத வச்சுதான் இந்தியாவை அவர் எந்த மாதிரி நடத்துறாரு, பிரதமர் நரேந்திர மோடி அவர் எந்த விதமா அணுகி இருக்கிறாரு அப்படின்றத அந்த உளவியலை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்புக்கு இன்னும் சில மணி நேரங்களுக்கு முன்னாடி பிரிக்ஸ் நாடுகள் பத்தின விஷயத்தை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தாரு. அமெரிக்க டாலருக்கு எதிராக வர்த்தகம் செய்யணும், இல்ல அதுக்கு மாற்றான வர்த்தகம் செய்யணும்னு யாராவது முடிவெடுத்தா அவங்களுக்கு எதிராக நாங்க 100% வரியை விதிப்போம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்திருக்கிறாரு. இந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் கொடுத்த உடனேயே பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பு செத்து போயிருச்சு அப்படின்ற மாதிரியான ரொம்ப அரகண்டான ஒரு பதிலையும் அவர் சொல்லியிருக்கிறாரு.
இதுல அமெரிக்க டாலருக்கு மாற்றான வர்த்தக நாணயத்தை கொண்டு வரணும் அப்படின்ற தீவிரமான முயற்சியில இந்த பிரிக்ஸ் நாடுகள் அங்கம் வகிக்கக்கூடிய ரஷ்யா, சீனா, இந்தியா மாதிரியான நாடுகள் முன்னெடுத்து வந்த சூழல்ல இது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்தியாவிற்கு விடுத்திருக்கக்கூடிய வெளிப்படையான எச்சரிக்கை அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியா எங்களுக்கு $100 வரி விதிச்சாங்கன்னா நாங்களும் அவங்களுக்கு $100 வரி விதிப்போம், எந்த அளவுக்கு வரி இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நாங்களும் வரியை கொடுப்போம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொன்னதோட இந்தியாவுடைய வரி அமைப்பையும் கடுமையா அவரு சாடி இருக்கிறாரு. அதனால வரக்கூடிய நாட்கள் இந்தியாவுக்கு எதிரான ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும் அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி எழுந்திருக்கு. இது வெறும் இரண்டு நாடுகள் சம்பந்தமான விஷயமா மட்டும் இல்லாம தெற்காசிய பிராந்தியம், ஏன் உலக அளவிலையும் நிறைய பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா மாறி இருக்கு. இன்னும் நிறைய அப்டேட்டுகள் இதுல வந்துகிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல அது எல்லாத்தையும் நம்ம விரிவா பார்க்கலாம். The Capital YouTube சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய ஆதரவுல மட்டும்தான் இந்த சேனல் ரன் ஆயிட்டு இருக்கு. டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் யூடியூப் சேனலா இது இருந்தாலும் கூட இதுக்கான இன்வெஸ்டர்ஸ் யாரும் கிடையாது. தனிப்பட்ட முறையில நான் தான் இதை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு உங்களுடைய ஆதரவு கிடைச்சால் மட்டும்தான் இதை தொடர்ந்து என்னால் ரன் பண்ண முடியும். அதனால உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்.